இப்போ பசுபதி சார் யாருக்கு விருது கொடுக்க போறாரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதுக்கான ஒரு ஏவி.
மனித இனத்தின் பூர்வக்குடி, ஆதிக்குடி, உயிர்க்குடி என்று அலங்கார வார்த்தைகளால் அடிக்கோடிட்டாலும் அங்கீகாரத்தில் கடைக்கோடியில் இருப்பவர்களே பழங்குடி மக்கள். அங்கு இருக்கும் இருபத்தைந்து குடும்பமும் மிளகு, இஞ்சி போன்றவற்றை பயிரிட்டு அதன் மூலம் வருவாய் ஈட்டி வந்தனர். இயற்கையோடு இணைந்த இவர்களது வாழ்க்கை இரண்டாயிரத்தி பத்தொன்பது இயற்கை சீற்றத்தால் உருக்குலைந்தது. மொத்த கிராமமும் காட்டின் மீதான நம்பிக்கையும் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டது. இயற்கையோடு சேர்ந்து வன விதிமுறைகளும் சோதித்தது. காடறிந்த அளவுக்கு கல்வி அறியாததால் செய்வதறியாமல் நின்றபோது தனி ஒரு ஆளாய் மக்களை திரட்டி அறவழியில் போராடி அரசு உதவியுடன் பனிரண்டு ஏக்கரில் புதிய கிராமத்தை உருவாக்கி கொடுத்த ராஜலட்சுமியால் இன்று அம்மக்களின் நிலை மாறியுள்ளது. இயற்கையாக உருவான காட்டைப் போல் தன் கிராமத்து வீடுகளையும் சாலைகளையும் இயற்கை பொருட்களை வைத்தே உருவாக்கியுள்ளார் ராஜலட்சுமி. வாழ்விடம் கிடைத்தாலும் வாழ்க்கை நடத்த இவ்வனமக்கள் தங்கள் விளைபொருட்களை விற்க வேண்டியதாக இருந்தது. மலை மக்கள் விளைவிக்கும் பொருட்கள் அவர்கள் மனம் போலவே கலப்படம் இல்லாததால் சந்தையில் நல்ல லாபம் கிடைத்தது. வழக்கம் போல் அது அவர்களை சென்றடையவில்லை. இதை அறிந்த ராஜலட்சுமி சில அமைப்புகளின் உதவியுடன் கல்ராணி என்ற பெண்கள் சுய உதவி குழுவை உருவாக்கி பழங்குடியினர் விளைபொருள் விற்பனையகம் ஒன்றை உருவாக்கி தங்கள் விளைபொருட்களை தாங்களே விலை நிர்ணயித்து வியாபாரம் செய்து வருகின்றனர். நிர்ணயமான விலையால் இவ்வனமக்களின் வாழ்க்கை மேம்பாடு நிச்சயமானது. ராஜலட்சுமியின் தொடர் முயற்சியால் தங்களின் பழங்குடி பசுமை அங்காடிக்கு மக்கள் மனதில் தனி இடமும் வால்பாறை நகராட்சியில் தனி கடையும் கிடைத்துள்ளது. சமூகத்தை உயர்த்த படிப்பறிவை விட மக்களின் நிலை அறிதலே முக்கியம் என்று உணர்த்திய ராஜலட்சுமிக்கு விருதளிப்பதில் பெருமை கொள்கிறது Uzhavan foundation.
பசுபதி சார் வந்து நகரத்து பக்கத்தில் விவசாயம் பண்ணுறது எவ்வளோ கஷ்டம்னு சொன்னார். இப்படி எல்லா வசதியும் இருக்கிற இடத்துலையும் இவ்வளோ பிரச்சனைனா மலை மேலே அதுவும் காட்டுக்குள்ளே விவசாயம் பண்ணுறது எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருக்கும். அவங்க வந்து நிலமட்டத்தில் வேணால் மேலே இருக்கலாம், ஆனால் சமுதாயத்தில் ரொம்ப கீழே இருக்காங்க. ஆனால் அங்கேருந்து ஒரு தனியாக ஒரு பெண் அந்த சமூகத்துக்காக போராடி ஒரு விஷயத்தை சாதிச்சிருக்காங்க. அவங்களுக்கு தான் அந்த விருது. அவங்கள மேடை கலைக்கிறேன். ராஜலட்சுமி அவர்களை மேடை கலைக்கிறேன். அவங்களுக்கு உழவர் விருதும் ஒரு லட்ச ரூபாய்க்கான காசோலையும் வழங்குறோம்.